அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஹாஜிமார்களே, இஸ்லாமிய சொந்தங்களே, இன்னைக்கு நிறைய மக்கள் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா புதுசு புதுசா ஒரு யூடியூப் சேனலை வச்சிருக்கிறாங்க. புதுசு புதுசா இன்ஸ்டாகிராம் ஒரு பேஜ் ஒன்று வச்சுக்கிட்டு மக்கள் மத்தியில தான் ஒரு ஆலிமாக நினைச்சு என்ன செய்யறாங்கன்னா நிறைய கருத்துக்கு முரண்பாடான விஷயங்களை உள்ள நுழைச்சி மக்களுக்கு மத்தியில நிறைய ஃபித்னாக்கள் இன்னைக்கு வந்து உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. இணையதளத்துல மக்களை வந்து பிளவுபடுத்தும் விதத்தை ஒரு கையாண்டுகிட்டு இருக்கிறாங்க. அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தஸ்பீஹ் மணியை வச்சு ஜிக்கிர் செய்வது, அல்லாஹ்வை நினைப்பது, இது இது வந்து ஒரு பிதத்துன்னு சொல்லி பேசக்கூடிய ஒரு நிகழ்வுகளை நம்ம பார்க்கிறோம். ஒரு சில நபர்களே இந்த விஷயத்த சொல்றாங்க, இது வந்து பண்றது பித்தத்துன்னு சொல்றாங்க. இதையும் நம்ம கேள்விப்படுறோம். இப்ப புதுசா இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்டாவது வந்து தஸ்பீஹ் மணி இருக்கு, அதுல வந்து ஜிக்கிர் செய்வாங்க. இப்ப வந்து டிஜிட்டல் கவுண்டர் வந்துருச்சு, அது மூலயமா ஜிக்கிர் செய்யறாங்க. சோ இதுவும் பித்தத்துங்கிற மாதிரி பலவிதமான ஒரு கருத்து வேறுபாடுகள் உள்ள கொண்டு வராங்க. பிதஅத்துனா என்னங்கிறத முதல்ல நம்ம விளங்கணும். பிதஅத்துங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, இஸ்லாத்துக்குள்ள இல்லாத புது ஒரு விஷயத்தை வந்து அல்லாஹ் கொடுத்த ரசூலுல்லாஹி கொடுத்த அந்த தீனுடைய விஷயத்துக்குள்ள புதுசா ஒரு விஷயத்தை நுழைக்கிறது தான் பிதஅத்துங்கிறது. உதாரணமா தொழுகையில வந்து ஒரு புதுசா ஒரு விஷயத்தை உள்ள கொண்டு வந்தேன்னா அது ஒரு பிதத்தாயிரும். இப்ப வந்து காலை மாலை ஓதக்கூடிய அஸ்கார்கள் ஜிக்கர்கள் தனியா இருக்கு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு போனாங்க. அந்த விஷயத்துக்குள்ள புதுசா நம்ம ஒரு விஷயத்தை நம்ம ஆட் பண்ணணும், உள்ள சேர்த்தோம்னு சொன்னா இது வந்து பிதத்துக்குள்ள வரும். இப்ப அசான் இருக்குது, அஞ்சு வக்துக்கு நம்ம வந்து அசான் சொல்றோம், அதுக்குள்ள புதுசா ஏதாவது விஷயத்தை நம்ம உள்ள கொண்டு வரோம்னு சொன்னா இது வந்து பிதத்துக்குள்ள கருதப்படும். இப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா, அல்லாஹு ரசூலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்று தந்த அந்த தீனுடைய விஷயத்து உள்ள புதுசா நம்ம ஒரு செயலை கொஞ்சம் சேர்த்தோம்னு சொன்னா இதுதான் வந்து பிதத்து உள்ள வந்து கருதப்படும். ஆனா நம்மளுடைய இயல்பான வாழ்க்கையில, நடைமுறை வாழ்க்கையில ஒரு சில விஷயங்களை நம்ம பயன்படுத்துறோம். இதை தான் வந்து பிதத்துன்னு சொன்னோம்னு சொன்னா அப்ப வந்து நம்ம சோப்பு போடுறோம், நம்ம சோப்பு போடுறது நமக்கு கூடுமா? இப்ப நம்ம பேஸ்ட் போட்டு தேய்க்கிறோம், இது நமக்கு கூடுமா? இந்த மாதிரி பலவிதமான சந்தேகங்களை உருவாக்கும். அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து ஸ்கூல் கிடையாது. எந்த ஸ்கூல் இருந்துச்சு? என்னைக்கு டென்த் எக்ஸாம் எழுதுனாங்க, என்னைக்கு டுவெல்த் எக்ஸாம் எழுதுனாங்க, என்னைக்கு வந்து கவர்மெண்ட் பப்ளிக் எக்ஸாம் எழுதுனாங்க, என்னைக்கு நீட்டு தேர்வு எழுதுனாங்க? இன்னைக்கு சொல்றவன் எல்லாம் நீட்டு தேர்வு எழுத வைக்கிறான். இன்னைக்கு சொல்றவன் போல தன்னுடைய குழந்தைய ஸ்கூல்ல சேர்த்திருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஸ்கூல் இருந்துச்சு, அதுல இந்த மாதிரி ஆங்கில மொழியை கற்றுக் கொடுத்தாங்க, அதுல வந்து டென்த் எக்ஸாம் எழுதுனாங்க, டுவெல்த் எக்ஸாம் எழுதுனாங்க, இந்த மாதிரி நீட்டு எக்ஸாம் எழுதுனா நம்ம சொல்ல முடியுமா? இப்ப இதெல்லாம் வந்து வாழ்க்கை நடைமுறையில இருக்கக்கூடிய விஷயங்கள். இது வந்து நம்ம விதத்தை நம்ம சொல்ல முடியாது. ஸ்கூலுக்கு போறது விதத்தை நம்ம சொல்ல முடியாது. அப்போ வாழ்க்கையில நம்ம வந்து சில விஷயங்களை நம்ம புரியணும். அதுக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, தீனை நல்ல முறையில முதல் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். குர்ஆன்ல இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம தர்ஜுமா ஓடி படிச்சு பார்க்க வேண்டும். அதே மாதிரி ஹதீஸ்களை எடுத்து ஆராய வேண்டும். நமக்கு சந்தேகம் இருக்கா, இதுக்குன்னு உள்ள சில தேர்ச்சி பெற்ற நல்ல ஆலிம்களை அணுகி அவங்க கிட்ட நம்முடைய சந்தேகங்களை கேட்கணும். யூடியூப்பை பார்த்தோ இன்ஸ்டாகிராமை பார்த்தோ குழப்பத்துக்குள்ள நம்ம போகக்கூடாது. இன்னைக்கு இணையதளத்துல மக்களை பிளவுபடுத்தக்கூடிய செயல்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாளைக்கு மறுமையில அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லாக வேண்டும். ஆகையால உங்களுக்கு வீடியோ போடணும்னு ஆசை இருக்குதா, ஏதாவது வேற வீடியோ போட்டுட்டு போங்க, பிரச்சனை இல்லை. அல்லது தீனை சார்ந்த நல்ல இல்மை பெற்றுக்கொண்டு தேர்ச்சி அடைந்து அதற்கு பிறகு அதனுடைய விளக்கத்தை சரியான முறையில மக்களுக்கு மத்தியில கொண்டு போகணும். இல்லைன்னு சொன்னா மக்கள் தவறான பாதையில போனாங்க. இன்னைக்கு ஜிக்ர் செய்யற ஜிக்ர் செய்யாம போயிட்டாருன்னா நாளைக்கு நம்ம மறுமையில அல்லாஹ் கிட்ட பதில் சொல்லாக வேண்டும். அப்படிதான் ஒரு நேர்ந்த சம்பவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தர் வந்து தொழுவ போக மாட்டாரு. ஒருத்தருடைய வழக்கு என்னன்னா அவர் தொழுவ மாட்டாரு. ஆனா காலையில வியாபாரத்துக்கு அவர் கடையில போனதுமே காலையில சூர யாசின் ஓதுவாரு. சூர யாசின் ஓதுவது அவருடைய முழு வழக்கமா இருந்துச்சு வாழ்க்கையில. ஒரு தடவை ஒரு ஒரு கூட்டத்தாருக்கு போய் என்ன செஞ்சிட்டாங்கன்னா, நீ தொழுகாம யாசின் ஓதுனா கூடுமாப்பா, நீ தொழுகிறதே இல்லையே, உன்னுடைய யாசின் எப்படி கபூல் ஆகும்னு சொல்லி இந்த மாதிரி அவனுடைய மண்டைய வாஷ் பண்ணி விட்டு போயிட்டாங்க. இப்ப என்ன ஆயிருச்சுன்னா, அந்த யாசின் ஓதிக்கிட்டு இருந்தாரு பாத்தீங்களா, அவர் அந்த யாசினை ஓதி நிறுத்திட்டாரு. நம்ம தொழுகிறதும் இல்லையே, அப்ப அல்ல இதையும் ஏத்துக்க மாட்டான்னு என்ன செஞ்சிட்டாரு, சூர யாசின் ஓதுறதையும் அவர் நிறுத்தி விட்டார். ஆகையால ஒருத்தர் நல்ல அமல்கள் செய்யும் பொழுது எடையை உள்ள பூந்து அவரை வழி கெடுக்க கூடாது. இது பிதத்து அது பிதத்துன்னு சொன்னாங்கன்னா வாழ்க்கையில இன்னைக்கு ஒரு மனிதன் ஒழுங்கான முறையில வாழ முடியாது. நாம் அன்றாட வாழ்க்கையில நிறைய விஷயங்களை பயன்படுத்திட்டு இருக்கோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல அது கிடையாது. இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல நாம் இன்று நவீன காலத்துல பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் அவங்க காலத்துல கிடையாது. இன்னைக்கு நம்ம அதை எல்லாம் பயன்படுத்துறோம்னு சொன்னா அப்ப இது எல்லாமே பிதஅத்து உள்ள சேரும். ஆகையால சரியான இல்மை அறியக்கூடிய பாக்கியத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தல்வானாக. ஹிதாயத் என்னும் சொல்லக்கூடிய நேரான பாதையை நோக்கி பயணிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. கடனில்லாத வாழ்க்கையும் கலிமாவுடன் மௌத்தையும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தந்தல்வானாக. யார் யாரெல்லாம் ஹஜ் செய்வதற்காகவும் உம்ரா செய்வதற்காகவும் இருக்கின்றார்களோ அல்லாஹ் அவருடைய ஹலாலான ஹாஜத்துகளை நிறைவு செய்து அவருடைய ஹஜ் பயணத்தை மக்பூலாக மப்ரூராக ஆக்கி அருள் செய்வானாக. காபத்துல்லாவை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொல்லக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தந்தல்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.